எதுலயோ ஊழல் பண்றாங்க காட்டுல கடைசியில உடம்பு இருக்கிற உறுப்பையும் விட்டு வைக்கல மேல திமுக காரர் நடத்துற மருத்துவமனைக்கு ஜாக்கிரதையா போங்க போயிட்டு வந்த பிறகு ஸ்கேன் பண்ணி பாருங்க உள்ள நம்ம உறுப்பு இருக்குதா இல்லையா ஏன்னா திமுக எம்எல்ஏ நடத்துகிற மருத்துவமனையில கிட்னி முறையாடாக ஏழை மக்கள் எடுக்கப்பட்டதாக புகார் வந்து எது திமுக ஆட்சி திமுக எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில் ஆய்வு செஞ்சு அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு முறைகேடு இருப்பதாக சொல்லி அந்த உரிமத்தை ரத்து பண்ணிருக்கிறாங்க தப்பு நடத்திருக்குல்ல யாருடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் யாரு திமுக எம்எல்ஏ யார் விசாரணை பண்ணது திமுக அரசு விசாரணை பண்ணுது யார் அந்த உரிமைத்தை ரத்து பண்ணது திமுக அப்படின்னா கைது பண்ணணும் சாதாரண கிராமத்தில் ஒரு பிரச்சனைனா உடனே கைது பண்றீங்க இங்க இருக்கின்ற விவசாயி நிலத்தை எடுக்கிறேன்னு போராட்டம் பண்ணா உடனே குண்டர் சட்டத்தில் போடுறீங்க உறுப்பு மாற்று உறுப்பு திருடர்களுக்கு விடலாமா அது கண்டுபிடிச்சாங்க பரவாயில்ல திமுக அரசாங்கமே அதிகாரி நியமித்து கண்டுபிடிச்சு நடப்பதாக உறுப்பு மாற்று உரிமை ரத்து பண்ணியிருக்காங்க ஆக கிட்ட கூட விட்டு வைக்க மாட்டாங்க போய் ஆட்டை கிடைச்சி மாட்டை கிடைச்சி சொல்லுங்க மனசில் கிடைக்கிற மாதிரி இந்த அரசாங்கம் மனிதரையும் விட்டு வைக்கல